Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Pot to Plates Kitchen. நான் உங்கள் கிறிஸ்டி. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட சேனலில் அரிசி ஊற வைக்காமல் அரைக்காமல் இன்ஸ்டண்ட்டாக appam எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். நம்ம நார்மலாக எப்பவும் பண்ணுற appam மாதிரியே இதுவும் நல்லா சாஃப்டாக நல்லா டேஸ்டியாக இருக்கும். இந்த மாவை யூஸ் பண்ணியே குட்டீஸ்க்கு பிடிச்ச மாதிரி நல்லா க்யூட்டாக குட்டி குட்டியான மினி appam எப்படி பண்ணுறது அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். அண்ட் இந்த ஆப்பத்துக்கு ஒரு பர்ஃபெக்டான காம்பினேஷனாக சிக்கன் ஸ்டூ எப்படி பண்ணுறது அப்படிங்கிறதையும் ரொம்ப டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அதனால் வீடியோ முதல்ல இருந்து கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஒரு மிக்சி ஜாரில் மெஷர்மெண்ட் கப்புக்கு 2 கப் அளவுக்கு அரிசி மாவு போட்டுக்கோங்க. இது வந்து நம்ம நார்மலாக வீட்டில் இடியாப்பம் பண்ண யூஸ் பண்ணுற அரிசி மாவு தான் வந்து எடுத்திருக்கேன். இப்போ அதே கப்புக்கு 1 கப் அளவுக்கு தேங்காய் துருவல். தேங்காய்க்கு பின்னால் அந்த கருப்பாக இருக்கிறது எல்லாத்தையும் எடுத்துருங்க. அப்போ தான் appam வந்து நல்லா வெள்ளையாக இருக்கும். 1 கப் அளவுக்கு போட்டுக்கோங்க. அடுத்ததாக 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நம்ம ஈஸ்ட் சேர்த்து செய்கிறதுனால அந்த ஈஸ்ட்டை வந்து ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு நம்ம வந்து கண்டிப்பாக சர்க்கரை சேர்க்கணும். ஸோ 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக வடித்த சாதம் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு போட்டுக்கோங்க. இல்லை நீங்கள் முந்தின நாள் செஞ்ச சாதம் தண்ணி ஊற்றி வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் அதை கூட யூஸ் பண்ணிக்கலாம். கூடவே ஒரு 3/4 டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக இது கூட நம்ம வந்து ஈஸ்ட் சேர்க்கணும். ஈஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அரை டீஸ்பூனுக்கு கம்மியாக சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூனுக்கு கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கோங்க. ஜாஸ்தியாக சேர்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸ்டோட ஸ்மெல் வரும். அதனால் ரொம்ப கம்மியாக சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் ஒரு 2 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு நல்லா வந்து மிக்சி ஜாரில் அரைச்சிக்கோங்க. ஸோ தண்ணியோட அளவு வந்து ரொம்ப முக்கியம். இப்போ ஃபர்ஸ்ட் வந்து நான் ஒரு 2 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். நார்மல் வாட்டர் ஊற்றி தான் அரைச்சிருக்கேன். அடுத்ததாக ஒரு அரை கப் அளவுக்கு கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்கிற தண்ணி வந்து ஊற்றிக்கோங்க. எதுக்காக அப்படின்னா நம்ம வந்து அந்த ஈஸ்ட்டை வந்து ஆக்டிவேட் பண்ணணும். அதுக்காக நம்ம கொஞ்சம் சுடு தண்ணி சேர்த்தாதான் ஈஸ்ட் வந்து ஆக்டிவேட் ஆகும். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மொத்தம் 2.5 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ இதை வந்து ஒரு மூடி போட்டு மூடி கொஞ்சம் வீட்டில் வந்து வாமாக இருக்கிற இடத்துல வச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு 2 மணி நேரத்தில் இது வந்து உங்களுக்கு நல்லா அழகாக புளிச்சு பொங்கி வந்துடும். இப்போ இது வந்து புளிக்கிறதுக்குள்ளே நம்ம வந்து சிக்கன் ஸ்டூ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதில் வந்து ஒரு 3/4 கிலோ அளவுக்கு நான் வந்து சிக்கன் கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இன்றைக்கி நான் கொடுத்துருக்கிற அளவு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு அரை கிலோ சிக்கன்லேருந்து 3/4 கிலோ சிக்கன் வரைக்கும் நீங்கள் வந்து செய்யலாம். இப்போ நான் வந்து 3/4 கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்திருக்கேன். அடுத்ததாக நீங்கள் வந்து இந்த ஸ்டூ பண்ண ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னால் ஒரு 10 முந்திரி பருப்பு எடுத்துகிட்டு கொஞ்சம் சுடு தண்ணியில் ஊற வச்சு வச்சுக்கோங்க. அடுத்ததாக நமக்கு இந்த ஸ்டூ பண்ணுறதுக்கு தேங்காய் பால் தேவை. நல்லா ஒரு பெரிய தேங்காயிலேருந்து பாதி தேங்காய் எடுத்துகிட்டு அதில் வந்து முதல் பால் இந்த கப்பில் 3/4 கப் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அந்த கப்புக்கு 2 கப் அளவுக்கு ரெண்டாவது பால் இதில் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி முதல் பால் ரெண்டாவது பால்னு பிரித்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக ஒரு பாத்திரத்தில் 2 டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. தேங்காய் எண்ணெயில் நீங்கள் ஸ்டூ பண்ணால் தான் நல்லாயிருக்கும். அதில் வந்து ஒரு 4 கிராம்பு, 4 ஏலக்காய், ஒரு அன்னாசிப்பூ, அரை டீஸ்பூன் சோம்பு, ஒரு பட்டை, கொஞ்சமாக கல்பாசி போட்டுக்கோங்க. கூடவே ஒரு அரை டீஸ்பூன் போல் மிளகு, அடுத்ததாக வந்து ஒரே ஒரு பிரிஞ்சி இலை போட்டுக்கோங்க. இப்போ இந்த ஸ்பைசஸ் எல்லாம் எண்ணெயில் கொஞ்சம் நல்லா வறுபட்டதும் இது கூட ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா மெல்லிசாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. கூடவே காரத்துக்கு பச்சை மிளகா போட்டுக்கலாம். பச்சை மிளகா வந்து 4 பச்சை மிளகா நான் போட்டிருக்கேன். இந்த பச்சை மிளகா மிளகுத்தூள் இதோட காரம் தான் இந்த ஸ்டூவுக்கு. அதனால் உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா போட்டுக்கோங்க. பச்சை மிளகா போட்டு லைட்டாக வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இது கூட வந்து நல்லா ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சியை நல்லா மெல்லிசாக அந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கோங்க. கூடவே ஒரு 7-8 பல் பூண்டையும் இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுட்டு வதக்கி விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக சேர்க்கக்கூடாது, இந்த மாதிரி நம்ம வந்து கட் பண்ணி தான் போடணும். இப்போ இதுக்கு வந்து ரொம்ப நம்ம வந்து இந்த வெங்காயத்தை ப்ரௌன் கலராக வர்றது வர வதக்கக்கூடாது. அந்த அளவுக்கு வதக்கணுன்னா உங்களுக்கு ஸ்டூவோட கலர் மாறிடும். ஓரளவுக்கு கொஞ்சம் கண்ணாடி பக்குவத்துக்கு வதங்கி வந்ததும் நம்ம கழுவி எடுத்து வச்சுருக்கிற சிக்கனை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஸ்டூவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. சிக்கனை வந்து ஒரு 3 நிமிஷம் வதக்குனதுக்கப்புறமா இதை வந்து அப்படியே மூடி போட்டு மூடி அடுப்பை கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதை வந்து ஒரு 10 நிமிஷத்துக்கு நம்ம வந்து வேக விட்டுக்கலாம். இப்போ இது கூட வந்து நம்ம தண்ணிலாம் எதுவும் சேர்க்க தேவையில்ல. நம்ம சிக்கனை வந்து மூடி போட்டு வேக வைக்கும் போது அந்த சிக்கனில் இருக்கிற தண்ணியே இறங்கி உங்களுக்கு வந்து நல்லா சிக்கன் ஓரளவுக்கு வெந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நல்லா எந்த அளவுக்கு ஸ்டாக் இறங்கியிருக்கு பாருங்கள். இப்போ இது கூட வந்து நம்ம ஒரு உருளைக்கிழங்கு, ஒரு கேரட் இதை வந்து நல்லா தோல் சீவிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய சைஸ் க்யூபாக கட் பண்ணி போட்டுக்கலாம். கூடவே ஒரு அரை கப் அளவுக்கு பச்சை பட்டாணி, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம எடுத்து வச்சோம் பார்த்தீங்களா அந்த ரெண்டாவது பால், 2 கப் அளவுக்கு ரெண்டாவது பால், அதை வந்து நம்ம முதல்ல இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கூடவே ஒரு அரை டீஸ்பூன் போல் மிளகுத்தூள் சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இது வந்து லைட்டாக அப்படியே வந்து கொஞ்சம் கொதிச்சு வர ஆரம்பித்ததும் இதை வந்து நம்ம மூடி போட்டு மூடிட்டு அப்படியே இன்னும் ஒரு 10 நிமிஷத்துக்கு நம்ம வந்து கொஞ்சம் நல்லா வேக விட்டுக்கலாம். சிக்கன் வந்து நல்லா வெந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா நம்ம உள்ளே சேர்த்த காய்களெல்லாம் நல்லா வெந்துருச்சு. அதே சமயம் சிக்கனும் நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்ச முதல் பால், அந்த 3/4 கப் முதல் தேங்காய் பாலை இது கூட சேர்த்துக்கலாம். கூடவே நம்ம ஊற வச்ச அந்த 10 முந்திரி பருப்பையும் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா வந்து மையாக அரைச்சிட்டு இது கூட சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி முந்திரி பருப்பை நம்ம வந்து அரைச்சிட்டு சேர்க்கும்போது உங்களுக்கு வந்து அந்த கிரேவிக்கு ஒரு நல்ல திக்னஸ் கொடுக்குறதோட மட்டும் இல்லாமல் நல்லா வந்து ஒரு ரிச்சான டேஸ்ட் கொடுக்கும். இப்போ வந்து தேங்காய் பால், முந்திரி பருப்பு எல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இன்னும் ஒரு 3 நிமிஷத்துக்கு மட்டும் இதை வந்து அப்படியே அடுப்பில் சிம்மில் வச்சு சூடு பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ரெண்டாவது சேர்த்து அந்த தேங்காய் பால் வந்து கொஞ்சம் நல்லா சூடாகி இப்படி லைட்டாக வந்து கொதிச்சு வர ஆரம்பிக்கும் போது அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ கடைசியாக இதில் வந்து நம்ம லைட்டாக தேங்காய் எண்ணெயில் கொஞ்சம் சின்ன வெங்காயம், ஒரு 10 போல் சின்ன வெங்காயம், அப்புறமா வந்து அது கூட கொஞ்சம் முந்திரி பருப்பு, அப்புறம் திராட்சை, இது எல்லாத்தையும் நல்லா பொன்னிறம் வர்றது வர நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா ப்ரௌன் கலரில் வதங்கணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு அந்த ஸ்டூவில் அந்த ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா எல்லாம் சேர்த்துட்டு தாளிச்சாச்சு. இப்போ இதை வந்து நம்ம ஸ்டூவில் ஊற்றிடலாம். அவ்வளோதான், அருமையான சிக்கன் ஸ்டூ வந்து ரெடி ஆயிடுச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை வந்து உங்களுக்கு ஃபஸ்ட்டு பார்க்கும்போது கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அடுப்பை ஆஃப் பண்ணி 10 நிமிஷத்துலேயே இதோட கன்சிஸ்டன்சி வந்து கொஞ்சம் திக்காயிரும். ஏன்னா நம்ம இதில் தேங்காய் பால், முந்திரி பருப்பெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால அந்த கன்சிஸ்டன்சி வந்து உங்களுக்கு நல்லா ஒரு திக்காக நல்ல ஒரு க்ரீமியான கன்சிஸ்டன்சியில் வந்து உங்களுக்கு கிடச்சிரும். இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்டூ ரெடி ஆயிருச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்ச மாவில் appam எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், நம்ம வந்து புளிக்க வச்ச மாவு நல்லா ஒரு 2 மணி நேரத்தில் அழகாக புளிச்சு பொங்கி வந்திருக்கு. பாருங்கள், இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது கூட வந்து நீங்கள் எக்ஸ்ட்ரா தண்ணியோ எதுவுமே சேர்க்க தேவையில்லை. இந்த 2.5 கப்பு தண்ணியே வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். பாருங்கள், இப்போ இதை வந்து நம்ம appam எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து குட்டி குட்டியாக மினி appam எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து இந்த மாதிரி பணியார கல் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதில் வந்து கொஞ்சம் நல்லா எல்லாத்துலேயும் எண்ணெய் தடவிக்கோங்க. ஒரு ஒரு குழிலையும் கரெக்டாக முக்கால் குழி மட்டும் நீங்கள் வந்து மாவு ஊற்றிட்டு இந்த மாதிரி லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கனாலே போதும், அழகாக வந்து உங்களுக்கு ரெடி ஆயிரும். பாருங்கள், இந்த மாதிரி முக்கால் குழி மாவு ஊற்றிட்டு லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி appam வந்து நீங்கள் பண்ணி கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. உங்களுக்கும் வந்து பண்ணும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை வந்து ஒரு மூடி போட்டு மூடி சும்மா ஒரு 2 நிமிஷம் மட்டும் அப்படியே விட்டுட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு சீக்கிரமாக வெந்துடும். பாருங்கள், நல்லா க்யூட்டாக குட்டி குட்டி appam வந்து ரெடி ஆயிருச்சு. இப்போ இதே மாவை யூஸ் பண்ணி நம்ம நார்மலாக எப்பவும் பண்ணுற மாதிரி பெரிய appam பண்ணிக்கலாம். ஆப்பக்கடாய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு 2 குழிக்கரண்டி அளவுக்கு மாவு ஊற்றிட்டு இந்த மாதிரி லைட்டாக எடுத்து சுற்றி விட்டுக்கோங்க. இப்போ இதை வந்து மூடி போட்டு மூடிட்டு வேக விட்டுக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட appam சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நம்ம நார்மலாக எப்போவும் அரிசி ஊற வச்சு புளிக்க வச்சு செஞ்ச மாவு மாதிரியே நல்லா சுற்றி நல்லா ஓட்டை ஓட்டையாக வெளியில் நல்லா கிறிஸ்பியாகவும் நடுவில் நல்லா பஞ்சு மாதிரியும் ஒரு சூப்பரான appam ரெடி ஆயிருச்சு. கண்டிப்பாக இந்த ஸ்டூ appam 2 ரெசிபியும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டுமே ரொம்ப அருமையாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை எனக்கு கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு ரெசிபியோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.